Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ragu kethu peyarchi என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது?
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது. முதல்ல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, யாரையும் நம்ப மாட்டாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வரும். ஆஃபீஸ்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறதுலையும்.
பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணவரவு சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு இந்த ragu kethu peyarchi காலகட்டத்துல சாதகமா அமையுது சார்?
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டம சனி. அந்த அர்த்தாஷ்டம சனியில பணத்தை இழந்தவர்கள் நிறைய பேர். நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ragu kethu peyarchi இருக்கும். எழுதி வச்சுக்கோங்க, அடுத்த ஒன்றரை வருஷத்துல ஒரு வீடு, காரு, டூ வீலர் வாங்காம விருச்சிக ராசி போகாது. நாலாம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுன்னா, கடன் வாங்கி அதுல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. முக்கியமா
இருக்க எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா மாத்திக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான காரிய அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறை என்ன சார்?
இந்த வருஷம் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா,
ibc Bhakti நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராகு கேது பலன்கள் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக Jothidar Venus Balaji சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ragu kethu peyarchi என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய போகுது சார்?
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் கேது. முதல்ல இந்த விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாவே என்னன்னா, இவங்க வந்து ஒரு நுணுக்கமான வேலையை செய்யக்கூடியவர்கள். இவங்க வந்து ஒரு வேலையை கொடுத்தீங்கன்னா அதுல டாப் டு பாட்டம் என்ன இருக்கு, அதுல கடைசி வரைக்கும் போய் அதுல என்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, யாரையும் நம்ப மாட்டாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வரும். ஆஃபீஸ்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறதுலையும் சரி, யாரையுமே நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சா மாதிரியே காமிச்சுப்பாங்க. கொஞ்சம் வெறப்பாகவே இருப்பாங்க. அந்த வெறப்பாகவே இருக்கும்போது என்னன்னா, மற்றவங்க அணுக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் உண்மையிலேயே அதிகமான பயம் உணர்வு கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர். அப்படின்னா பயந்துருவாங்க.
அது முக்கியமாக பெண்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து ரொம்ப எல்லாம் தைரியமாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு கர்ப்பம் தூக்கி போட்டால் உடனே டக்குன்னு பயந்துருவாங்க. அதனால் நிறைய பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அதனால் குழந்தை வந்து அபார்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. நீங்கள் விருச்சிக ராசி பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே கர்ப்பப்பை பிரச்சனை இல்லாதவங்க, அதேமாதிரி கர்ப்பப்பையை எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்ன, அந்த பய உணர்வு அவங்களுக்குள்ள என்ன பண்ணும், அந்த குழந்தை தவறுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே வருது.
சார், இப்ப இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், பணவரவு சார்ந்த விஷயங்கள் எந்த அளவுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டத்துல சாதகமா அமையுது சார்?
விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் அர்த்தாஷ்டம சனி. அந்த அர்த்தாஷ்டம சனியில பணத்தை இழந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணவங்களுக்கு மிகப்பெரிய நஷ்டம், பொருளாதார இழப்பு, கடன் நிறைய வந்திருக்கும். எதனால கடன் வந்துச்சுன்னே தெரியல. நான் ஒரு விஷயத்த பண்ணணும்னு ட்ரை பண்ணேன், கடைசியில் பார்த்தீங்கன்னா என்னால் பண்ண முடியல, அதனால எனக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி பண்ண வேண்டியதாக போயிடுச்சுன்னு சொல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலையை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல நாலேஜபிள் பர்சன் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது, எல்லா அறிவும் இருக்குது, திறமையும் இருக்குது. ஆனால் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கல. சரி, எங்கே தான் கிடைக்கல, நம்ம வேலை எங்கேயா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனால் அதெல்லாம் நிவர்த்தி ஆகி இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் சேர்ந்து இவங்க எதிர்பார்த்த ஒரு பொருளாதார வசதி
சார், இப்ப வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அவங்களுடைய இல்லற வாழ்க்கை, திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பேர், இதெல்லாம் எப்படி இருக்கு?
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து இவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இப்போ ராகு கேது பெயர்ச்சினால பார்த்தீங்கன்னா பிரிந்த உறவுகள் சேர்வதற்கான வாய்ப்பு. அம்மா, அப்பா, கூட பிறந்தவங்க எல்லாருக்கையும் சண்டை போடக்கூடிய ஒரு சூழ்நிலை கடந்த காலகட்டத்தில் இருந்தது. அது பண விஷயத்தா இருக்கலாம், சொத்து விஷயத்துக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அதிலிருந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் இந்த ராகு கேது பெயர்ச்சி இவங்களுக்கு தனித்துவமான விஷயம் என்னன்னா, காதல் செய்யக்கூடிய விருச்சக ராசி என்பது அவ்வளோ சாதாரணமாக செய்ய மாட்டாங்க. அதுலேயே நிறைய பிரேக்கப் இருக்கும். ஒரு ஆளை சூஸ் பண்ண ரொம்ப யோசிச்சு யோசிச்சு சூஸ் சூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயங்கள்ல வெற்றி உறுதியாக உண்டு. அந்த காதல் திருமணமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக அந்த ராகு கேது பயிற்சி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை சம்பந்தமான விஷயங்கள். இந்த குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் உறுதியாக உண்டு. என்னன்னா இந்த விருச்சக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இதற்காக அதிக கவனம் செலுத்தணும். வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப கிராண்டடாக எடுத்துக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு லேட்டாக இருக்குது. குழந்தை தானே, நம்ம நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கோம், நம்ம நல்லா தான் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க குழந்தை பேரை சில பேர் தள்ளி போடுறாங்க. அதனால சில பேருக்கு பிரச்சனை, கேட்குற நேரத்தில் கிடைக்க மாட்டேங்குது. சில பேருக்கு வந்து இயற்கையாகவே அது லேட் ஆகுது. அந்த மாதிரி லேட் ஆகிறவங்க அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து நான் இந்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பெற்றுக்கணும்னு நினைப்பேன் அப்படின்னு கொஞ்சம் ட்ரை பண்ணாங்க. அது மாதிரி நல்ல ஒரு டாக்டரை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும்.
இப்ப இந்த விருச்சிக ராசியில இருக்க மாணவர்களுக்கும் நமக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிராதா அப்படின்ற எதிர்பார்ப்போடு காத்துட்டு இருக்க இளைஞர்களுக்கும்
உறுதியா விருச்சக ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முடிச்சோன்னே வேலை கிடைச்சிரும். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அவங்க எந்த கோர்ஸ் பண்ணாலும் சரி. ஏன்னா கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி முடிச்சவங்களுக்குலாம் வேலை கிடைக்காம இருக்கு. அவங்களுக்கு உறுதியா வேலை கிடைக்க போது. படித்து முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். முக்கியமா பார்த்தீங்கன்னா, படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் போய் படிக்கிறதுக்கு, வெளிநாடு போய் படிப்பதற்கான வாய்ப்பு தேடி வரும். இவங்க அதை கொஞ்சம் கேரோட எடுத்து பண்ணாங்க அப்படின்னா வெளிநாட்டுல போய் நிறைய சம்பாதிப்பாங்க. வெளிநாட்டுல படிச்சு நிறைய பட்டங்கள் பதக்கங்களை வெல்லக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி அந்த ராகு பயிற்சி இருக்கும்.
சார், இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு கட்டுறது இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த ragu kethu peyarchi காலகட்டத்துல இருக்குமா சார்?
நீங்க எழுதி வச்சுக்கங்க, அடுத்த ஒன்றரை வருஷத்துல ஒரு வீடு, காரு, டூ வீலர் வாங்காம விருச்சக ராசி போகாது. ஒரு கடன் வாங்கியாவது கண்டிப்பா ஒரு வீடு வாங்கிடுவாங்க, ஒரு இடம் வாங்குவாங்க. அதே மாதிரி ஒரு காரு, டூ வீலர் மாத்தாம கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நிறைய பேர் இழந்திருக்காங்க. சில பேர்லாம் பிஸ்னஸ் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா சொத்து பறி போயிருக்கும். சொத்து விற்க விற்று விற்க விற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். இடத்த விற்று கடன் கட்டுற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கும். அந்த நிலைமை மாறி இப்போ பணம் நிறைய சம்பாரிச்சு நம்ம ஒரு வீடு வாங்குவோம் அப்படின்ற எண்ணங்கள் நிறைய வந்து அதன் மூலமாக வீடு வாங்கக்கூடிய, ஒரு வண்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த பயிற்சியில இருக்கு.
கண்டிப்பா சார். இப்ப இந்த விருச்சிக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கு சார்?
விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தணும். உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தொந்தரவு வரும். அது எந்த டவுட்டும் கிடையாது. முக்கியமா முதல்ல சொன்ன மாதிரி கர்ப்பப்பை கோளாறு ஏற்கனவே இருக்கு. அது அதிகமா இருக்கக்கூடிய ஒரு நேரம், அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி மன ரீதியான ஒரு பாதிப்பு வரும். ஐயோ நம்மளால செய்ய முடியலையே, நம்மளை யாரும் மதிக்க மாட்றாங்களே, மாமியார் இப்படி டார்ச்சர் பண்றாங்களே, அம்மா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண மாட்றாங்களே, அக்கா எனக்கு இது பண்ண மாட்றாங்களே, கணவர் எதையும் கேட்க மாட்றாரே, பார்க்க மாட்றாருன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு என்னால எல்லாம் செய்ய முடியுன்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை வாழ்ந்தாங்கன்னா இந்த ragu kethu peyarchi உடல்நல கோளாறு தவிர மற்ற எல்லாமே சிறப்பா பெண்களுக்கு உறுதியா இருக்கு.
சார், இப்ப நிறைய விஷயம் நீங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சொன்னீங்க. இருந்தாலும் viruchigam இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா அது என்னென்ன விஷயம்?
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. மெயினா இந்த நாலாம் இடத்துல கூடிய ராகு என்ன பண்ணுன்னா, கடன் வாங்கி அதுல இன்வெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது தேவையில்லாத விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. முக்கியமா இந்த ஷேர் ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஆமா, கிரிப்டோ கரன்சி போகக்கூடாது. யார்கிட்டயும் சீட்டு போடக்கூடாது. வட்டிக்கு கொடுக்கக்கூடாது. பணம் திருப்பி கொடுத்துருவாங்களேன்னு நம்பி கொடுத்துடக்கூடாது. பணம் திருப்பி கொடுத்தா கூட அதுக்கான பேப்பர்ஸ், டாக்குமெண்டேஷன் ஏதாவது பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. முக்கியமா இன்னொருத்தருக்காக நான் கடன் வாங்கி தரேன் அப்படின்ற வேலையை செய்யவே கூடாது. கேரண்டர் கையெழுத்து போடவே கூடாது.
இதை மட்டும் இவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த ragu kethu peyarchi வெற்றியை தான் கொடுக்கும்.
சார், இப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன்கள் பார்த்தோம். அவங்க இப்ப இருக்க எல்லா விஷயங்களையும் அவங்களுக்கு சாதகமான ஒரு விஷயமா மாத்திக்கணும் அப்படின்னா அவங்களுக்கான காரிய அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறை என்ன சார்?
இந்த வருஷம் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, திருப்பாம்பரத்துல இருக்கக்கூடிய கோவில்ல போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். அங்க போகும்போதே என்ன பண்ணணும்னா, அங்க பக்கத்துல நாகருடைய இது கிடைக்கும், ஒரு தகடு மாதிரி கிடைக்கும். அது வெள்ளியில இருக்கு, ஐம்பொன்ல இருக்கு, நார்மலா சில்வர்லையும் கிடைக்கும். அந்த ஐம்பொன்ல கிடைக்கக்கூடிய, அந்த சில்வர்ல கிடைக்கக்கூடிய அந்த நாகரை நல்லா மனசார கையில வச்சுக்கிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வழிபாடு பண்ணிட்டு அந்த உண்டியல்ல போட்டு எனக்கு இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகணும். முக்கியமா நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். அந்த பிரச்சனைகள் விலகணும், எனக்கு வாழ்க்கையில தடை இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி மனசார வேண்டிட்டு அந்த தகடை உண்டியல்ல போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா இந்த வருஷம் நிறைய வாய்ப்புகளையும் பொருளாதார வளர்ச்சிகளையும் தடைகளையும் தகர்க்கக்கூடிய வருஷமா கண்டிப்பா இருக்க போகுது.
நிச்சயமா சார். சார், விருச்சிக ராசிக்காரங்களுக்கான ragu kethu peyarchi பலன்கள் எப்படி இருக்கு, எந்தெந்த விஷயங்கள்ல வந்து அவங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் வீனஸ் பாலாஜி சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.